எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி இரண்டு. கீழ்காணும் தரவுகளுக்கு சராசரியை காண்க. பிரிவு நூறு டு நூற்றி இருபது.
இரு, அப்பா வரேன். பிரிவு நூறு டு நூற்றி இருபது. ஆ.
நிகழ்வெண் பத்து.
நிகழ்வெண் பத்து. ஆ.
நூற்றி இருபது டு நூற்றி நாற்பது.
ஆ.
நிகழ்வெண் எட்டு.
ஆ.
நூற்றி நாற்பது டு நூற்றி அறுபது.
ம்.
நிகழ்வெண் நான்கு.
ம்.
நூற்றி அறுபது டு நூற்றி எண்பது.
ம்.
நிகழ்வெண் நாலு. நூற்றி எண்பது டு இரநூறு.
ம்.
நிகழ்வெண் மூன்று.
ம்.
இரநூறு டு இரநூத்தி இருபது.
ம்.
நிகழ்வெண் ஒன்று. இரநூத்தி இருபது டு இரநூத்தி நாற்பது.
ம்.
நிகழ்வெண் இரண்டு.
ஓகேம்மா, தேங்க்யூம்மா. இதற்கு சராசரி கண்டுபிடிக்க போகிறோம். சராசரி தானே? சராசரி ஃபார்ம் என்னது?
சராசரி ஈக்குவல் டு மொத்தம் பை எண்ணிக்கை.
சராசரிக்கு இங்கிலீஷ்ல என்ன வார்த்தை சொல்லுவோம்?
ஆவரேஜ்.
ஆவரேஜ். மேத்ஸ்ல என்ன வார்த்தை சொல்லுவோம்?
X.
மொத்தத்துக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்?
டோட்டல்.
டோட்டல்.
மேத்ஸ்ல என்ன சொல்லுவோம்?
Sigma.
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 X.
தரவுகளின் கூடுதல் சிக்மா எக்ஸ். எண்ணிக்கைக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்? Number of. Okay, மேத்ஸ்ல என்ன சொல்லுவோம்?
N.
மேத்ஸ்ல ஓகேவா?
N.
Yes, miss.
இப்போ இந்த நிகழ்வெண் பிரிவு இடைவெளி நமக்கு தேவையில்லை. நிகழ்வெண் தான் எடுத்துப்போம் எப்பவுமே.
F.
எஃப்ன்றது கூடுதல். எஃப் இன் கூடுதல் தான் சொல்லுவோம்.
Sigma F equal to
okay, கூட்டிக்கலாமா? எது ரெண்டு கூட்டினா?
பத்து.
பத்து. பத்து பத்தும் இருபது நாலும் இருபத்தி நாலு நாலும் இருபத்தி எட்டு ஒன்றும் இருபத்தி ஒன்பது மூணு கூட்டினா முப்பத்தி முடிஞ்சா?
இருபது. இருபத்தி எட்டு. இருபத்தி ஒன்பது. ரெண்டு. Yes,
இப்போ அடுத்தது நம்ம என்ன போடுவோம்? மைய மதிப்பு. சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
மைய மதிப்பு.
மைய இப்போ ஒரு நம்பரா இருந்தா இதை எஃப்னு போட்டு இதை எக்ஸ்னு போட்டு பெருக்கலாம். ஆனா இடைவெளியில கொடுத்துருக்காங்க. அதனால என்ன பண்ணணும்? இதுக்கு மைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். மைய மதிப்பு.
மதிப்பு.
மைய மதிப்பு என்னன்னு சொல்லுவோம்?
எஸ்.
இப்ப பாருங்க, நூறுக்கும் நூத்தி இருபதுக்கும் நடுவுல என்ன நம்பர் இருக்கும்?
நூத்தி பத்து.
Very good. நூத்தி நூத்தி பத்து.
பத்து.
நூத்தி இருபதுக்கும் நூத்தி நாற்பதுக்கு நடுவுல?
நூத்தி முப்பது.
அப்ப இருபது ரூபா கூட்டி சொல்லிக்கிறீங்களா? அதுக்கு முன்னாடி ஒண்ணு பார்க்க சொன்ன சாமி, முடிஞ்சிருக்கிற நம்பர் தான் இங்க தொடங்கி இருக்கான்னு பார்க்கணும். நூத்தி
நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நூற்றி அறுபது, நூற்றி எண்பது, இரநூறு, இரநூத்தி இருபது.
இதை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம போவோம், சரியா? ஓகே. அப்போ இடைவெளி எவ்வளோ? இருபது இருபது தானே? அப்படியே இருபது ரூபா கூட்டினே போங்க.
நூற்றி ஐம்பது, நூற்றி எழுபது, நூற்றி தொண்ணூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி முப்பது.
இப்ப ரெண்டுத்தையும் என்ன பண்ண போறோம்?
பெருக்க போகிறோம்.
அப்ப எஃப்ஐயும் எக்ஸையும் பெருக்கினா என்னது?
எஃப்.
என்னதுயா?
F X.
இதையும் இதையும் பெருக்க போறோம். ஒரு பதினொன்னு.
பதினொன்று.
எத்தனை ஜீரோ இருக்குது?
ரெண்டு ஜீரோ.
பின்னாடி ஒரு ஜீரோ போட்டுக்கலாமா?
Yes miss.
மூணு எட்டி பெருக்கிறோம், ஒன்னு எட்டி பெருக்கிறோம். மூவெட்டு இருபத்தி நாலுக்கு மீதி ஓர் எட்டு
நாலு ரெண்டு. எட்டு, எட்டு ரெண்டு பத்து.
அடுத்து கடைசியில நாலஞ்சு
ஜீரோ. இருபது, ஜீரோ ரெண்டு. ஒரு நாள் நாலு, நாலு ரெண்டு ஆறு.
ஒரு நாள் கடைசி ஏழு நாள்
ஜீரோ. இருபத்தி நாலு ரெண்டு மீ ரெண்டு. ஒரு நாள் நாலு, நாலு ரெண்டு ஆறு.
நாலு கூட ரெண்டு கூட்டினா அடுத்து மூணுங்க ஜீரோ மூணு ஒன்பது இருபத்தி ஏழுக்கு
ஆறு. ஜீரோ. ஏழு மீதி மூணு.
மூணு ரெண்டும் ஓர் இரநூத்தி பத்து
இரநூத்தி பத்து.
ரெண்டு இரநூத்தி முப்பது. கடைசியில ஜீரோ. மூணு ரெண்டு ரெண்டு ரெண்டு. நல்லா கவனிசாமி, இங்க நான் பெருக்கி போடுறதுக்கு அப்புறம் தான் மீதி போட்டுக்கிறேன். எழுதின்னு வரும்போது ஒன்று ஏழு மிஸ் சின்னதாக ரெண்டு போடுறாங்க, நம்மளும் சின்னதாக ரெண்டு போடணும் போடாது, பெருக்கி போடு. அப்பதான் நீ கணக்கு கத்துக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறது அர்த்தம். ஓகே, இப்போ இதை என்ன பண்ணணும் சாமி?
போட்டுடணும்.
கூடுதலுக்கு மேத்ஸ் என்ன சொல்லுவோம்?
Sigma.
அப்ப எஃப்எக்ஸ் இன் கூடுதல் என்னது?
Sigma. Sigma F X equal to
எங்க நம்பர் கடைசி நம்பர் ரெண்டாவது நம்பர் போலாமா?
ஜீரோ. Yes miss.
ஆறு ஒண்ணா ஒரு ஏழு ரெண்டு மூணு இருபத்தி ஒன்று வச்சுக்கலாமா?
பதினாறு.
ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது. இருபத்தி இருபத்தி ரெண்டு கூட நாலு கூட்டினா இருபத்தி ஆறுக்கு மீதி ரெண்டு போட்டுக்கலாமா?
ரெண்டு. இருபத்தி ஆறுக்கு ஆறு. ஆறு.
இந்த ஆறு நாலும் பத்து, ரெண்டு ரெண்டு நாலு, இந்த ஆறு நாலும் பத்து, பத்து பத்தும் இருபத்தஞ்சும் இருபத்தஞ்சு ஒரு பத்தும் முப்பத்தஞ்சு ஒரு பத்தும் நாற்பத்தி அஞ்சு.
பத்து. இருபது. இருபத்தி அஞ்சு.
ஒரு எண்ண ஒரு ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது.
நாற்பத்தி ஆறு.
நாற்பத்தி இப்போ என்ன கேட்குறாங்க?
ஆறு. சராசரி.
என்னதுமா சொல்லுங்க?
சராசரி.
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 Equal to
X bar equal to
கூடுதல். சிக்மா எஃப்எக்ஸ் இன் கூடுதல்.
கூடுதல்.
எஃப்எக்ஸ் இன் கூடுதல் என்னது?
Sigma F X by
எண்ணிக்கை. நிகழ்வெண்களின் எண்ணிக்கை எத்தனை?
six
முப்பத்தி ரெண்டு. ஆனா F sigma Sigma Equal போட்டுக்கலாமா?
F. F. Yes miss.
நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபது.
அறுபது.
நாலாயிரத்தி
அறுநூத்தி அறுபது
சிக்மா எஃப்
முப்பத்தி ரெண்டு.
நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபது முப்பத்தி ரெண்டுல வகுக்கலாமா?
Yes miss.
முப்பது ரூபாய் கணக்கு வச்சு தான் வகுக்க போறோம். மிஸ் நான் ரெண்டு ரெண்டா வகுத்துக்கினே போவேன், உங்க விருப்பம், எப்படி வேணாலும் வகுத்துன்னு டைம் வேஸ்ட் பண்ணுங்க. ஓகே, நல்லா தெரிஞ்ச பசங்க இப்படி வருங்க வகுங்க. எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்குன்றவங்க பாதி பாதியா பிரிச்சுக்கிட்டே போகலாம். ரைட்? இப்போ முப்பத்தி ரெண்டால வகுக்கிறேன். முப்பத்தி ரெண்டு எத்தனை நம்பர் இருக்கு பாருங்க.
ரெண்டு.
அப்ப இங்க ரெண்டு எடுங்க. நாற்பத்தில நாற்பதுல எத்தனை முப்பது இருக்கும்?
ஒன்று.
அப்ராக்சிமேட்டா சொல்லிட்டு அடுத்தது அக்யூரேட்டா போகணும். ஓகே, ஓர் முப்பத்தி ரெண்டு வகுத்தல் என்பது
முப்பத்தி ரெண்டு. தொடர் கழித்தலின் சுருக்கம்.
ஆறுல இருந்து ரெண்டு நீங்கனா
நாலு. நாலுலேருந்து மூணு நீங்கன்னா ஒன்று.
இறக்கலாமா?
இப்போ நூத்தி நாற்பது ரூபாய் கணக்கு வச்சுக்கோங்க, நூத்தி ஐம்பது ரூபாய் கூட கணக்கு வச்சுக்கோங்க. முப்பது ரூபாய், நூத்தி ஐம்பது ரூபாயில எத்தனை முப்பது ரூபாய் இருக்கு? ஆறு முப்பது ரூபாயா? சும்மா தோராயமா கேட்டேன். நூத்தி ஐம்பது ரூபாய் முப்பது ரூபாய் நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா? நூத்தி ஐம்பது ரூபாயில எத்தனை முப்பது ரூபாய் இருக்கும்? அஞ்சு முப்பது ரூபாய். அப்ப அதை விட கம்மியா இருக்கு. இப்ப எத்தனை போடலாம்? அப்ராக்சிமேட்டா போட்டு இப்போ அக்யூரேட். நாலு ரெண்டு மூணா ஓகேவா?
எட்டு. பன்னெண்டு.
வகுத்தல் என்பது
தொடர் கழித்தலின் சுருக்கம்.
மாஸ்டர். இப்போ ஆறுல இருந்து ஆறை கழிச்சிருங்க, மீதி ரெண்டு அப்புறமா கழிச்சுக்கலாமா? இது லைட்டா போட்டுக்கோங்க. ஜீரோ. இங்க நாலுல இருந்து ரெண்டு கழிச்சா இருபதுல இருந்து ரெண்டு கழிச்சா எத்தனை? பதினெட்டு. இல்லைன்னா இருபத்தி எட்டு கூட எதை கூட்டினா நாற்பத்தி ஆறு கிடைக்கும். இருபத்தி எட்டுக்கு அப்புறம் முப்பத்தி எட்டு இருக்கு, முப்பத்தி எட்டுக்கு அப்புறம் தான் என்னது? நாற்பத்தி ஆறு. அப்போ பதினெட்டு. இப்போ ஒரு நம்பர் இறக்கலாமா?
Yes miss.
எத்தனை? நூத்தி எண்பதுன்னு வந்துருச்சு. நாலு முறை போட்டோம், நூத்தி இருபத்தி எட்டு. நூத்தி எண்பது ரூபாயில எத்தனை முப்பது ரூபாய் இருக்குன்னா ஆறு முப்பது ரூபாய். ஆனா அக்யூரேட்டா இருக்குது. இங்க பார்த்தா ஷுவரா இருக்குது நூத்தி எண்பது ரூபாய். ஆனா அங்க ஒரு ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, அப்ப எத்தனை முறை போட்டா போதும்? அஞ்சு முறை. ஐ ரெண்டு
ஜீரோ, மீதி ஒன்று.
மூவஞ்சு
பாஞ்சு. பதினாலு.
எண்பது ரூபாயில இருந்து அறுபது ரூபாய் போன மீதி அடங்கல.
இருபது ரூபாய்.
ஜீரோ சேர்க்கணும். ஜீரோ சேர்த்தா இப்ப நூத்தி எண்பது ரூபாயில அஞ்சு முறை இருக்குது.
புள்ளி வைக்கணும்.
இப்ப எத்தனை முறை போட்டுக்கலாம்? ஒரு ஆறு முறை போட்டுக்கலாமா?
Yes miss.
ஆறு ஆறு ரெண்டு
பன்னெண்டு,
ஆறு மூணு
பதினெட்டு, பதினெட்டு ஒன்று பத்தொம்போது.
இரநூறு ரூபாயில இருந்து நூத்தி தொண்ணூறு ரூபாய் கழிச்சா பத்து ரூபாய். பத்து ரூபாயில இருந்து ரெண்டு ரூபாய் கழிச்சா மீதி ஜீரோ சேர்த்தா ரெண்டு முறை மட்டும் தான் வரும், தேவையில்லை.
எட்டு ரூபா.
இது வரைக்கும் போட்டுக்கலாமா?
Yes miss.
அப்போ ஆன்சர்
நூற்றி நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு.
ஒருவேளை நீங்க தோராயமா போகணும்னு நினைச்சா கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா அஞ்சு அஞ்சு விட அதிகமா இருந்தா என்ன பண்ணுவீங்க? ஒண்ணு இது மாதிரி போட்டா எவ்வளவு போட்டுக்கலாம்?
கூட்டிக்கணும்.
நூத்தி நாற்பத்தி நூத்தி நாற்பத்தி இது போட்டுக்கோங்க, அல்லது இதை போடுங்க.
நூற்றி நாற்பத்தி ஆறு. ஆறு.
எது? எக்ஸ் எது?
X bar. X bar.
ஆர்னா அல்லது. ஓகே.
Yes miss.